Welcome to Chennai hot Samayal. Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பானிபூரி வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக ஆரோக்கியமாக தயாரிச்சிடலாம். புதினாவும் மல்லியும் சேர்த்து ஒரு கட்ட அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சிறிதளவு புளி, பச்சை மிளகாய் அதிகமாக சேர்க்காதீங்க. கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்து அரைச்சிக்கங்க. இப்போ வடிகட்டிக்கலாம். வீட்டில் வந்து பானிபூரி செய்து சாப்பிட்டா நமக்கு வயிறு வலி, சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. ஏன்னா புதினா தண்ணியை நம்ம ஒரிஜினலாக செய்கிறோம். கடையிலெல்லாம் நிறைய கலப்படம் இருக்குது. இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை மசிச்சுக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பானிபூரியை செய்துடலாம். எப்போவுமே பிள்ளைங்க பானிபூரி கேட்டாங்கன்னா நம்ம வீட்டில் அடிக்கடி கூட செய்து கொடுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு கலந்து விட்டுருக்கேன். வீட்டு மிளகாத்தூள் போடும்போது நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். தனி மிளகாத்தூள் இதில் வந்து சேர்க்காதீங்கப்பா, அந்த காரம் வந்து உடம்புக்கு வந்து நல்லது கிடையாது. இப்போ சூப்பரான நல்ல ஆரோக்கியமான உருளைக்கிழங்கு மசாலாவும் பானிபூரிக்கு ஏற்ற புதினா தண்ணியை ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சம் வெங்காயமும் சேர்த்துக்குங்க உங்களுக்கு பிடிச்சா மட்டும். இப்போ பானிபூரியை நம்ம பொரிச்சு எடுத்துடலாமா? சமையல் ஆயில் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் போட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சுடுங்க. அப்போ தான் இதை பொரிச்சு எடுக்கும்போது நல்லாயிருக்கும். காஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் சிம்மில் போடுங்க. இப்போ பானிபூரி அதில் வந்து சேர்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக அழகாக பொரியுது பாருங்கள். பார்க்கறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கடையில் நம்ம பானிபூரி வாங்கினோன்னா எத்தனை நாளைக்கு முன்னாடி அதை பொரிச்சு வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. அது மட்டும் இல்லை, ஆயில் வந்து சுத்தமான ஆயிலில் அவங்க செய்கிறாங்களான்னு நமக்கு தெரியாது. இப்போ நம்ம வீட்டில் செய்யும்போது அடிக்கடி சாப்பிட்டா கூட நமக்கு ஒன்றுமே ஆகாது. குழந்தைகளும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ சூப்பரான பானிபூரி ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ரெடி ஆயிருக்கு பாருங்க. இப்போ சாப்பிட்லாமா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களும் இது போல் பானிபூரி செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. பானிபூரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன்னா சாப்பிடும்போது நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். பத்து பத்து பானிபூரி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்தாச்சு. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருங்க. பானிபூரி சாப்பிட எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். சரி சாப்பிட்லான்னு வெளியே போனால் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு துணியை வந்து பானையில் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த துணி வந்து எத்தனை நாள் ஆச்சு துவைச்சுன்னு நமக்கே தெரியாது. ஆரோக்கியம் இல்லாத இடத்துல தான் இந்த பானிபூரியெல்லாம் அதிகமாக தயார் பண்ணி விற்கிறாங்க. இதனுடைய டேஸ்ட் நல்லா இருந்தால் கூட அதை நம்ம சாப்பிட்றதுக்கு மனசே வராது. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப திருப்தியாக சாப்பிட்லாம். என்னப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.